அதானே பார்த்தேன். சரி சொல்லு, அவன் உங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ணான்? ஆமா, ஃபர்ஸ்ட் அவன் எப்படி உனக்கு பழக்கம், அதை முதல்ல சொல்லு என்று கேட்டான் விக்ரம். அவனோட தாத்தாவும் என்னோட தாத்தாவும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் அவன் ஒரு நாள் ஃபாரின்ல இருந்து எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ எதேச்சியா என்னை பார்த்துருக்கான். பார்த்ததுமே என்னை பிடிச்சி போச்சு போல. அப்ப இருந்து அவங்க வீட்டில் சொல்லி எங்க தாத்தா கிட்ட பேச வச்சு மேரேஜ் அவனை பண்ணிக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆரம்பத்தில் கொஞ்சமா இருந்த ப்ரெஷர் இப்போ அவன் இந்தியா வந்ததுல இருந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு என்று அவள் கவலை நிறைந்த குரலில் சொன்னாள். எவ்வளவு போல்டான ஆளு நீ, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஆ, நீ எதுக்காக சௌந்தர்யா இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க என்று விக்ரம் அவளுக்கு ஆறுதல் சொல்ல, என்னோட கவலை அது இல்லை விக்ரம், என்னோட கவலையே வேற என்று சொன்ன அவளின் முகத்தை என்ன என்பது போல் கேள்வியாக பார்த்தான் விக்ரம். நான் உன் கூட க்ளோஸா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டான் அந்த ஜேம்ஸ். அதனால தான் உன்கிட்ட பிரச்சனை பண்ணா உன்னை கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிருவான். இது எல்லாமே என்னால நடந்துருச்சு. ஒருவேளை அவன் அந்த மாதிரி ஆள் வச்சு உன்னை கொல்ல பிளான் பண்ணப்போ அவங்களால உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்னால் அதை நினைச்சு கூட பார்க்க முடியல விக்ரம். அதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது என்று சொன்னாள் சௌந்தர்யா. அவளின் கவலையை நினைத்து விக்ரம் சிரித்தான். <laughs> உண்மையிலேயே அவன் சௌந்தர்யாவுக்காக என் கூட பிரச்சனை பண்ணாம இருந்தாலும் கண்டிப்பா லத்தீன் ஃபேமிலிக்காக அவன் என்கிட்ட பிரச்சனை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஆனா அது எதுவும் புரிஞ்சுக்காம சௌந்தர்யா தேவையில்லாம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று நினைத்தவனுக்கு அவளை பார்த்து சிரிப்பு தான் வந்தது. அவள் அவனிடம், நந்தகுமார் இப்போ இவங்க அட்டாக் பண்ணதுனால ரொம்ப சீரியஸான ஸ்டேஜ்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல? உன்னோட ஒய்ஃபோட கம்பெனி கூட இவங்க அட்டாக் பண்ணியிருக்கிறதாகவும் எனக்கு நியூஸ் வந்துச்சு. என் சைட்ல இருந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா விக்ரம் என்று அவள் கேட்க, இல்லை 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 எனக்கு அதெல்லாம் வேணாம் என்று மிகவும் கூலாக சொன்ன விக்ரம், ஏன் விக்ரம், உன்னோட அத்தை மாமா அவங்க உன்னை வீட்டை விட்டு துரத்துறதுலேயே குறியா இருக்காங்க. உனக்கு பக்கபலமா இருந்த நந்தகுமாரும் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல கூட நீ என்னோட ஹெல்ப்பை வாங்கிக்கிறதுக்கு தயங்குறியா என்று கேட்டவள் மனதிற்குள், இப்போ விக்ரம் இருக்கிறது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் சப்போர்ட்டா இருந்தவங்களும் இப்போ கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல அவனுக்கு கண்டிப்பா யாராவது ஒருத்தங்க ஹெல்ப்புக்கு தேவை. அந்த ஒரு ஆளா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இவன் என்னோட ஹெல்ப்பை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான். இவனுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டவள் அவனிடம், இங்க பாரு விக்ரம், நீ அந்த ஜேம்ஸை தப்பா எடை கணக்கு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். உன் கூட மோதி ஜெயிக்கிற அளவுக்கெல்லாம் அவனுக்கு திறமை கிடையாது. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா உன்னை எதிர்க்கிற அளவுக்கு தேவையான ஆள் பலமும் பணபலமும் அவன்கிட்ட இருக்குது. நிச்சயமா அவங்க மூலமா அவன் உன்னை டார்கெட் பண்ணுவான். அதனால இந்த மாதிரி டைம்ல உனக்கு இந்த ஹெல்ப் தேவைதான். ஸோ என்னோட ஹெல்ப்பை நீ அக்செப்ட் பண்ணிக்கோ என்று அவள் சொல்ல, இங்க பாரு பியூட்டி, நீ என் மேல காட்டுற அக்கறைக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆனா எனக்கு அந்த ஹெல்ப் தேவையில்லைன்னு தான் தோணுது. எனக்கு வேண்டாம் என்னை என்னால் பார்த்துக்க முடியும். இந்த ஜேம்ஸ் எல்லாம் சாதாரண ஒரு ஆளு, அவனை நான் ஈஸியாக சமாளிச்சிடுவேன். இதையும் தாண்டி எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையும் சமாளிக்கிற திறமை என்கிட்ட இருக்குது. ஸோ நீ என்னை பற்றி எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை என்று கூலாக சிரித்து கொண்டே அவன் சொன்னான். என்ன இவன், நாம எப்படி பேசினாலும் நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கிளியரா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற மாதிரி ஒரே பிடிவாதமா இருக்கான் என்று யோசித்தவள் ஏதோ யோசனை வந்தவளாக மிகவும் கோபமான முகத்துடன் அவனை பார்த்து, ஹே விக்ரம், எதுக்காக என்னோட ஹெல்ப் வேணாம்னு சொல்ற? ஏன் அந்த லிசா உனக்கு அங்கிருந்து ஹெல்ப் பண்ணுவான்னு நினைச்சிட்டு என்னோட ஹெல்ப்பை வேணாம்னு சொல்லிட்டு இருக்கியா? அவளால அங்கிருந்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. அப்பதான் நீ என்ன சொன்னாலும் இம்மீடியட்டா என்னால அதை உனக்கு சால்வ் பண்ணி தர முடியும். நல்லா யோசிச்சு நீயே முடிவெடு. தேவையில்லாம அந்த லிசாவை நம்பிட்டு நீ எதுவும் பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாத என்று அவனை வான் செய்வது போல் சொன்னாள். அவளது வார்த்தைகள் விக்ரமிற்கு கோபத்தை வர வைப்பது போல இருந்தாலும் அதையும் தாண்டி அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. <laughs> இங்க பாரு விக்ரம், இப்படியே நீ சிரிச்சு சிரிச்சு என்னை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காத. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல என்னால மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும். அதை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. நான் இம்மீடியட்டா நீ தங்கறதுக்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்றேன். அந்த இடத்துல போய் நீ கொஞ்ச நாள் தலைமறைவாரு, அதுதான் உனக்கு சேஃப். நான் சொல்றத நீ கேட்டனா நீ உயிர் பொழைப்ப. பர்மாவையும் ஷர்மாவையும் நான் எப்பவுமே உன் கூட சேஃப்டிக்காக இருக்கிற மாதிரி செய்றேன். இவங்க ரெண்டு பேரையும் மீறி உன்னை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ப்ளீஸ் நான் சொல்ற இந்த விஷயத்த கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோயேன் என்று அவள் சொல்ல விக்ரம் ஒன்றும் புரியாமல் முழித்தான். எதுக்காக சௌந்தர்யா என் மேல உனக்கு இந்த அளவுக்கு அக்கறை? என்னை பார்த்துக்க என்னால முடியும். உன்னோட அக்கறை தேவையில்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் இவ்வளவு சொல்லியும் நீ அதை கேட்காம இவ்வளவு பிடிவாதமா என்னை பாதுகாப்பா வச்சுக்கிறதுல இந்த அளவுக்கு அக்கறையா இருக்க, எதனால? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அவன் கேட்க, அவன் கேட்ட கேள்விக்கு என்ன காரணம் என்பதை சொல்ல வார்த்தைகள் அவள் தொண்டை குழி வரை வந்தது. ஆனால் அதற்கு மேல் அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. அந்த சமயம் கருப்பு நிற பென்ட்லி கார் ஒன்று வேகமாக அவர்கள் முன் வந்து நின்றது. காரில் இருந்து வேகமாக நான்கு ஐந்து செக்யூரிட்டிகள் வேக வேகமாக இறங்க, அதில் ஒருவன் ஓடி சென்று காரின் பின்னால் கதவை திறந்துவிட அதில் இருந்து கருப்பு நிற கூலர்ஸ் அணிந்து வெள்ளைக்காரன் போல் ஒருவன் இறங்கி வந்தான். அவனை பார்த்த சௌந்தர்யா மிகவும் ஷாக்காக, ஜேம்ஸ் நீ எங்க வந்த என்று கேட்டாள். அவளது அந்த கேள்வியை பார்த்து சிரித்தவன், <laughs> என்ன பியூட்டி, நீ இங்கதான் இருக்கியா என்று அவளை மேலும் கீழும் பார்த்துவிட்டு அவள் அருகே நின்று கொண்டிருந்த விக்ரமை நக்கலாக பார்த்தான். ஓஹோ, நான் இவனுக்கு ப்ராப்ளம்னு சொன்னனே, அதனாலதான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்திருக்கியா என்று சிரித்துக்கொண்டே கேட்டான். இங்க பாரு ஜேம்ஸ், நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. நீ அனாவசியமா விக்ரம் பின்னாடி வராத, அது உனக்கு தான் ஆபத்து. விக்ரம கொல்லணும்னு நினைச்சிட்டு நீ பண்ற விஷயம் கடைசியில உன் உயிருக்கு ஆபத்தா வந்து முடிஞ்சிடும். நான் உனக்கு ஒரு தடவை தான் சொல்லுவேன், அதை புரிஞ்சுக்கிட்டு மரியாதையா இங்கிருந்து கிளம்பிடு என்று விரல் நீட்டி அவனை மிரட்டினாள் சௌந்தர்யா. பியூட்டி, நீ இந்த மாதிரியெல்லாம் கோவப்பட்டு உன்னோட ப்ரெஷரை ஏத்திக்காத. இவனெல்லாம் நம்ம லைஃபுக்குள்ள இன்டர்வியூவரா ஆகணும்னு அவசியமே கிடையாது. இவன் மட்டும் இல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா இந்நேரம் நான் ஆசைப்பட்ட மாதிரி நீ என் கூட கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருப்ப. இந்நேரம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹனிமூன் என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த லோக்கலான ஒரு ஆள் உன் லைஃபுக்குள்ள வந்ததுனால தான் நீ என்ன வேணாம்னு சொல்லிட்டு இருக்க. அதனால நான் இவனை சும்மா விடுறதா இல்லை. அதை கேட்ட விக்ரம் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். என்னாச்சு இவனுக்கு, எதுக்காக இப்ப இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் என்று ஒன்றும் புரியாமல் சௌந்தர்யா முழிக்க ஜேம்ஸிற்கோ அவனது சிரிப்பு எரிச்சலாக இருந்தது. டேய், எதுக்காகடா இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்க? பயம் வரும்போது சிரின்னு சொல்லுவாங்களே, அதனால இந்த மாதிரி சிரிக்கிறியா? இங்க பாரு, நான் சொன்ன மாதிரி தான் மரியாதையா நீ சௌந்தர்யாவை விட்டு போயிடு. இல்ல நேத்து நான் உங்ககிட்ட சொன்னனே அதை நான் கண்டிப்பா பண்ணி காட்டுவேன் என்று சொல்ல சுரபியை தன் கைவசப்படுத்துவதை பற்றி சொன்னதை இப்பொழுது விக்ரமிடம் நினைவுபடுத்தினான். அவன் சொன்ன வார்த்தையை புரிந்து கொண்ட விக்ரம் படாரென அவன் சட்டை காலரை பிடித்து, டேய், பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிட்றான், உனக்கு திறமை இருந்துச்சுன்னா உன்னோட ஆளை நீ மடக்கி காட்டு, அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்குடா வந்து நீயே என்கிட்ட ஆஜராகிட்டு இருக்க என்று அவன் கேட்க, ஏண்டா நான் எல்லா சைட்ல இருந்தும் உன்னை அட்டாக் பண்ணியும் அந்த நந்தகுமாரா ஹாஸ்பிட்டல்ல வச்சும் உனக்கு இன்னும் திமிரு அடங்கலையா? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்கிட்ட இந்த மாதிரி பேசுவ? ஓ, என் ஆளுங்க கையில இருந்து நீ தப்பிச்சிட்ட, அதனால இனி அவங்களால உன்னை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி நீ பேசுறியா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.